மட்டக்களப்பு சின்ன ஊறணி சின்னஞ்சிறு கல்விமான்கள் முன்பள்ளியின் பதினாலாவது ஆண்டு நிறைவு பரிசளிப்பு விழாவும் ஒளி விழாவும் புதன்கிழமை நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்பள்ளியின் முதன்மை ஆசிரியர் திருமதி ஜே எம் வயலட் தலைமையில் ஊரணி அமெரிக்க மிஷன் மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வின் பிரதம அதிதியாக முதன்மை உளவளத் துணையாளரும் மகளிர் சிறுவர் விவகார அமைச்சின் முன்பிள்ளை பருவ பயிற்றுனருமான முத்துராஜா புவிராஜாவும், சிறப்பு அதிதியாக மண்முனை வடக்கு பிரதேச செயலக முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருச்செல்வம் மேகராஜாவும், விசேட அதிதிகளாக கருவப்பங்கேணி புனித வனத்து அந்தோனியார் ஆலய பங்குத்தந்தை அருட்பணி ஜோர்ஜ் ஜீவராஜ் மற்றும் மட் ஊரணி சரஸ்வதி வித்தியாலய அதிபர் ச கணேசரத்தினம் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது ஆரம்ப நிகழ்வாக பிள்ளைகளினால் மாலை அணிவிக்கப்பட்டு அதிதிகள் வரவேற்கப்பட்டனர். அத்தோடு மங்கள விளக்கேற்றல், இறைவணக்கம் ஆகிய சம்பிரதாய நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பிள்ளைகளின் ஆடல், பாடல்கள், பேச்சு, விழிப்புணர்வு நாடகம் போன்ற அரங்க நிகழ்ச்சிகள் மூலம் தமது ஆற்றல் திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தனர். விழா நிறைவில் அனைத்து பிள்ளைகளுக்கும் அதிதிகளினால் பதக்க மாலை அணிவிக்கப்பட்டு சான்றிதழ்களும் கேடயமும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.